எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எமரால்டு பக்கத்தில் கோத்தண்ணி மட்டத்தில் விவசாயம் பண்ணிட்டு வரோம். என் பேர் மகேஷ் ராஜ். கேரட் பயிர் போட்டிருக்கோம். கிறிஸ்டல் கம்பெனிலேருந்துன்னு சொல்லி அஜித்னு சொல்லி தம்பி வந்தார் தோட்டத்துக்கு. வந்து ஃபீல்டாக பார்க்கும்போது கேரட்டு பயிரில் சீக்கு இருந்துச்சு. அப்போது ஆனால் அந்த மென்டார் மருந்து யூஸ் பண்ணியிருக்கீங்களா, இந்த மாதிரி சீக்கு மருந்து இருக்குது கிறிஸ்டல் கம்பெனியில் அப்படின்னாரு. இல்லைங்க, இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை அப்படின்னோடனே, சரிங்கண்ணா இந்த மருந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் நல்லா இருக்குன்னாரு. அப்போ வந்து சொன்னார், மென்டாரை வந்து டேங்க்கு முப்பது எம்எல்லும் பவிஸ்டின் வந்து டேங்க் ஐம்பது கிராம் கொடுத்து யூஸ் பண்ண சொன்னார். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தோம். செடியில் வந்து சீக்கு இருந்துச்சு. எழுபது நாள்லேருந்து எண்பது நாளுக்குள்ளே இருக்கும். அடித்து ஒரு வாரத்தில் வந்து மருந்து நல்லாவே ரிசல்ட் இருந்துச்சு. செடி வந்து கொஞ்சம் பச்சை இல்லாமல் இருந்துச்சு. அடித்ததுக்கப்புறம் செடியும் நல்லா கொஞ்சம் பச்சை திரும்பி கொடுத்துச்சு. நல்லா இருக்குங்க மருந்து. நீங்கள் வேணால் அப்படியே ஃபீல்டு பாருங்கள். நன்றி.